வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா அனுப்பிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் எங்களோட யூடியூப்ஸ் பார்த்தும் ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே எங்கள் மேட்ரிமோனி சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க பசங்க பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஜாதகங்கள் அமைய நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இன்றைக்கி ஆடிப்பெருக்கு திருநாள். நிறைய பேர் கோயிலுக்கு போயிருப்பீங்க. மக்கள் அனைவருமே கோயிலில் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி போல் இன்றைக்கும் சந்தோஷம் நிறைஞ்சு நிற்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா தாராளமாக அனுப்பலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாம். நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம், அடுத்த செகண்டே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஏதாவது எங்கள் மேட்ரிமோனியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்லேயோ கூகுள்லையோ அஜய் கொங்கு மேட்ரிமோனி அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். எங்களோட ஃபுல் பயோடேட்டாவும் லொக்கேஷனோடய உங்களுக்கு ஷேர் ஆகுங்க. நன்றி, வணக்கம். நாங்கள் கொங்கு வேளாள கவுண்டரை சேர்ந்த விஐபிகளுக்கும் அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்களும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா தாராளமாக அனுப்பலாங்க. அப்படி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரியே சர்ச் பண்ணி பார்த்து அப்புறமா அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.